Hi friends, welcome to RedeXmedia. இன்றைக்கி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற இந்த மகாவிஷ்ணு அவதாரம் யார், எப்படி இவர் இந்த அளவுக்கு பிரபலமானார், எதனால் இந்த மாதிரி பிரபலமானார், எப்படி இவர் ஒரு நல்ல இந்த ஒரு யங் ஏஜில் வந்து ஒரு ஆத்தர், ஒரு ஸ்பீக்கர், ஒரு மோட்டிவேட்டர், ஆன்மீகத்தில் எப்படி ஒரு ஈடுபாடு, இவர் எங்கே பிறந்தார், இவரோட லைஃப் ஸ்டோரி என்ன, எதனால் இவருக்கு ஒரு நார்மல் மனிதனாக இருந்த ஒரு மனிதன் இன்னைக்கு மா மனிதனாக மாறி மகா அவதாரமாக விஷ்ணு வந்து அவதாரம் எடுத்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்கக்கூடிய இந்த மகா அவதாரம் விஷ்ணு அவர்கள் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு நார்மலான ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதன் இன்னைக்கு ப்ரைவேட் ஜெட் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய இந்த நபர், பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படித்த இந்த நபர் உலகம் ஃபுல்லாக நம்ம நித்யானந்தா மாதிரியே இவரோட கிளைகளை வந்து பரப்பி கிடக்குது. இவர் யார், எப்படி ஒரு மகா அவதாரம் கிடைச்சது, இவருக்கு எப்படி இந்த அளவுக்கு சக்தி கிடைச்சது அப்படின்னு இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அசோக் நகரில் இருக்கக்கூடிய இந்த பள்ளியில் போய் இந்த அளவுக்கு சர்ச்சைக்குரிய வகையில் இந்த அளவுக்கு பிரபலமான இந்த நபரை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். அமைச்சர்கள்லாம் எந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்கிறாங்க, இன்றைக்கி இந்த மகாவிஷ்ணு பேசின அந்த வார்த்தையை வச்சு இன்றைக்கி அவரை படையல் போட்டு பொங்கல் வச்சிட்ருக்கிறாங்க. இதை சார்ந்து தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை பரம்பொருள் ஃபவுண்டேஷன் திருப்பூரில் தொடங்கப்பட்டது. ஸோ இவர் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து முந்நூறு பேருக்கு வரப்போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே பசியோடு வாடிட்டு இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்கிறாரு. இந்த வெயில் மழை எதை பற்றியும் பொருள்படுத்தாமல் இந்த அறக்கட்டளையை ஸ்டார்ட் பண்ணி ஒரு குழுவாக நியமித்து இவர் வந்து மக்களுக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தார். இவர் எங்கே பிறந்தாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ இவர் பிறந்த ஊர் அலங்காநல்லூர், ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன அந்த மண்ணில் பிறந்த கிருஷ்ணமூர்த்தி பரமேஸ்வரி தம்பதிகளுக்கு பிறந்த மகன்தான் இந்த மகாவிஷ்ணு அவதாரம். ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி நைன்டீன் நைன்டி ஃபோரில் மதுரையில் பிறக்கிறாரு.
ஸோ இவர் பிறந்த உடனே எங்கெல்லாம் பசியில் வாழக்கூடிய மக்கள், பசியால் துடிச்சிட்டு இருக்கிற மக்களுக்கு நான் தான் மகா அவதாரம் விஷ்ணு, நான் உங்களோட பசியை போக்க போகிறேன்னு பிறக்கும் போதே அவர் மதா மகா அவதாரமாக முடிவு பண்ணிட்டாரு. நான் தான் உங்களுக்கு உணவு கொடுக்க போகிறேன் அப்படின்னு. ஒரு வகையில் இருக்கலாம். இந்த மகாவிஷ்ணு கவர்மெண்ட் பள்ளி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அந்த ஸ்கூலில் ஸ்டெப் ஸ்டெப்பாக அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்ச்சர் ஆக்டிவிட்டியெல்லாம் நல்லா ஈடுபாடு உள்ள ஒரு குழந்தை. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் பள்ளி மாணவனாக படிச்சுட்டு வரும்போது முதல் வகுப்பில் அந்த ஸ்கூலில் நல்ல ஒரு பேர் எடுத்துகிட்டு வந்தாப்புல. அதுக்கப்புறம் தெரியும், சன் டிவியில் சன் டிவியில் அசத்த போவது யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தன்னோட ஊர் பேரை முன்ன வச்சு மதுரை மகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டப் காமெடியில் வந்து நல்லா வளம் வந்திருப்பார். சின்ன வயசுலேயே செந்தமிழ் என்ற ஒரு பட்டத்தையும் வாங்கியிருக்கிறார் இவர். Times of India, the Hindu, Dinamalar, Dinathanthi, News seven, News eighteen, social media மூலியமா பொதுமக்களை வந்து கவர்ந்தார். எல்லாருக்குமே அறியப்பட்ட ஒரு நபரா மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்தார். இந்த காலகட்டத்தில் கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு மாமனிதனா வாழ்ந்து வந்தவர் தான் இந்த மகாவிஷ்ணு. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்நாளில் வேற சாதனையை நோக்கி அவர் போனாரு. அதுதான் சினிமா உலகம். அதையும் விட்டு வைக்கல. சினிமா உலகத்துல வந்து நான் செய்த குறும்பு அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தாரு. படத்தை தானே இயக்கி டைரக்ஷன் பண்ணி அவரே ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தை இயக்கணும்னு முடிவு பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு கதாநாயகியும் ஃபிக்ஸ் ஆகி இந்த படம் பிடிப்பு வந்து பூஜையும் தொடங்கப்பட்டது. அந்த டைமில் தான் இந்த மகாவிஷ்ணுவோட ஃபாதர் ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படப்பிடிப்பும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. ஒரு நாள் இந்த தமிழ்நாடும் ஆந்திராவிலையும் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த நாகலாபுரம் ஃபாரஸ்ட் ஏரியாவில் இவர் போறாரு. ஸோ அந்த இடத்துல அவர் போகும்போது அங்கே ஒருத்தர் இறந்து கிடந்தார். உடனே போலீஸுங்கெல்லாம் வந்து அங்கே சுற்றி ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க, இங்கே யாரும் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கு அந்த போலீஸ்காரர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பக்கத்தில் வந்து கோணான்ற ஒரு சின்ன அருவி இருக்கு, அந்த இடத்துக்கு போங்க, அங்கே நீங்கள் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. இவரும் அந்த இடத்துக்கு போறாரு. அங்கே போன அந்த மகாவிஷ்ணு உடனே அந்த அருவியிலிருந்து மேலே ஒரு சிறிய கோயில் ஒன்று இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் வந்து தன்னை தானே மெய் மறந்து நீ மேலே வா, மேலே வா, மேலே வா அப்படின்னு தன்னோட ஆழ்ந்த மனதிலிருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வந்து வரப்படுது. அதனால் அதை சார்ந்து அதை நோக்கி அவர் மேலே போயிட்டு இருக்கிறாரு அந்த கோயிலுக்குள்ள. அங்கே சென்ற இந்த மகாவிஷ்ணுவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த காஞ்சி விஸ்வநாத சாமி அவர்கள் ஜீவ சமாதியாக ஆயிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அவர் உள்ள போறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. அவரை மறுப்பு தெரிவித்த மகாவிஷ்ணு அவர்கள் உடனே என்ன பண்றாரு, அந்த ஜீவ சமாதிக்கு முன்னாடி உக்காந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா அவர் வெளியே உக்காந்து தன்னை மெய் மறந்து தன்னோட உடம்பையும் தன்னோட தியானங்களையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சு கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் தியானத்தில் உக்காந்தாரு. ஒரு மணி நேரம் தன்னோட தபத்தில் உக்காந்து தன்னோட மெய் மறந்து அந்த ஜீவசமாதி முன்னாடி அவர் பண்ண அந்த ஒரு சாதனை அங்கே இருக்கக்கூடிய அங்கே வேலை செய்யக்கூடிய அனைவரும் பார்த்து மெய் சிலிர்த்து போனார்கள். அதுக்கப்புறம் அந்த ஜீவசமாதியான அந்த சாமிக்கு பக்கத்தில் உட்காந்து அவரை தியானம் பண்ண விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்குள்ளே போன பிறகு அந்த சாமி பக்கத்தில் உட்காந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் தியானத்தில் உட்காந்து அந்த சாமி கிட்ட அவர் கேட்ட வரம், எனக்கு ஒரு தியானத்தை கொடுங்க, எனக்கு ஒரு சக்தியை கொடுங்க அப்படின்னு தன்னுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு அந்த பிரார்த்தனையில் ஈடுபடுத்திக்கினார் மகாவிஷ்ணு. ஸோ அவர் கேட்ட அந்த நொடியில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பெல் அடித்தது. அந்த பெல் அடித்த பிறகு கிட்டத்தட்ட இவருக்கு அந்த மகாவிஷ்ணு அவர் கேட்ட வரம், மனசுக்குள்ளே கேட்ட அந்த வரம் அந்த கோயிலுக்குள்ள ஒரு பெல் அடித்தது. உடனே இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயசான ஒரு முதியவர் அவரை கூப்பிடுறாரு. வந்து நீ வந்து தானம் செய், மக்களுக்கு வந்து போய் தானம் செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகாவிஷ்ணு கேட்டது, நீங்கள் என்ன பொறுமையாக இருக்க சொல்கிறீங்களா அப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாரு அந்த வயசானவர்கிட்ட. அதை கேட்ட அந்த வயசானவர் அப்படியே ஆச்சரியத்தில் உருக்கி போயிட்டாரு, என்ன இவர் சொல்ல வராரு அப்படின்னு. நான் இதை கேட்ட அந்த முதியவர், அந்த வயசானவர், அந்த இதை கேட்ட அந்த வயசானவர் உடனே அவர் வந்து குடும்பம், சொந்த பந்தம், மனைவி, பணம், நிலம், உலகம், சேவை இதெல்லாம் என்னன்னு ஒரு நாலு அவர் உட்கார வச்சு ஒரு நல்ல தியானத்தோட அவர் வந்து எல்லாத்தையும் முழுமையாக வெற்றி பெற்று அந்த கோயிலிருந்து வெளியே வராரு. காஞ்சி விஸ்வநாதன் சுவாமிக்கு சீடராக இருந்து சேவை செய்த ஒரு மனிதன் மகாவிஷ்ணு. அந்த நாலு அவர் அவர் கொடுத்த அந்த பாடம், அந்த நாலு அவர் உனக்கு வேணுன்றது போது நீ யாருக்கு வேணாலும் இதை நான் சொன்னதை இதை விளக்கி அவங்களுக்கு புரிய வச்சா போதும், இதை நான் தான் சொன்னேன் அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு சத்தியத்தை வாங்கி அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ஒருத்தர் கூப்பிட்டு, இவர் தான் ஜீவசமாதியான விஸ்வநாத சுவாமியோட சிசியன் அப்படின்னு ஒரு கந்தசாமின்ற ஒரு நபர் வந்து கை காமிக்கிறாங்க. இவர் பொதுவாக வந்து யாருக்கிட்டையுமே பேச மாட்டார், உங்ககிட்ட எந்த அளவுக்கு பேசுகிறாருன்னா அப்போது சாமியோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து ஒரு அறிவுரைகளை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவ சமாதியான கோயிலுங்களுக்கு சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கெல்லாம் இவர் பயணிக்கிறாரு உலகம் ஃபுல்லாக. ஸோ இவர் பயணித்து அங்கே போய் ஒரு ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாரு. அதில் மொத வரிகள் என்னன்னா, நாம் எந்த ஒரு ஜீவராசியும் நேசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தொடங்கப்படுறாரு. இதெல்லாம் கற்றுக்கிறாரு.
அதுக்கப்புறம் பரம்பொருள் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன், அந்த ஃபவுண்டேஷனை பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு ஆரம்பித்து ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அந்த யூடியூப் சேனல் மூலிமா நிறைய பேர் சொல்ல தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஆன்மீகத்தை சீக்கிரட்டை வெளிப்படையாக யூடியூப் சேனல் மூலிமா அவர் வெளிப்படுத்துகிறாரு. அந்த யூடியூப் சேனல் மூலிமா வெளிப்படுத்துகிற அந்த ஒரு யூடியூப் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ஆத்மாவை மகாவிஷ்ணுவிடம் ஒப்படைச்சு அங்கே டைரக்டாக வந்து எல்லாருமே நம்ம நித்யானந்தா எப்படி ஒரு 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 கூட்டத்தை கட்டி தன்னை தானே தன்னை மெய் மறந்து அவங்கள போகிறதாகட்டும், சாமி மாதிரி ஆடுறதாகட்டும், அவங்க தன்னை மெய் மறந்து அழுவுறதாகட்டும், இந்த மாதிரி ஒரு ஆற்றல் எல்லாம் இவரும் தொடங்கப்படுறாரு. கொரோனா காலத்துலேயும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்ட டைம்லலாம் நிறைய உதவியெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் எல்லா கண்ட்ரிக்கும் போய் அவர் உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரு. இது மூலிமா நிறைய டொனேஷன்களை வாங்கி பொதுமக்களுக்கு வந்து ஒரு சேவையாக தொடங்கப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு ஒரு ஆத்தர், ஒரு ஸ்பீக்கர், ஒரு மோட்டிவேட்டர், ஒரு கிரியேட்டர், ஒரு என்ன சொல்கிறது, இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஜெட் வச்சு நடத்தக்கூடிய ஒரு நபராக மாறி இருக்கிறாரு. வெறும் பத்தாம் கிளாஸை கூட கம்ப்ளீட் பண்ணாத ஒரு நபர். ஸோ இதை சார்ந்து தான் இன்னைக்கு இவர் இந்த அளவுக்கு பிரபலமாக பேசப்படுறாரு. அதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி பிரபலமான பெரிய பெரிய காலேஜ், ஸ்கூலு, ப்ரைவேட்டு கம்பெனி, பெரிய வெளி நா வெளிநாட்டிலலாம் போயிட்டு இவர் வந்து இவரோட ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் அவ்வளோ அற்புதமாக இந்த ஆன்மீகத்தை பற்றி சூப்பராக பேசுவார். அதுவும் வெளிப்படையாக பேசுவார். அது எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி. இதை சார்ந்து தான் அசோக் நகரில் இருக்கக்கூடிய அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த ப்ரைவேட் ப்ரோக்ராம் ஒன்று நடந்திருக்கு. இந்த ப்ரைவேட் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு அந்த ஸ்கூலோட பிரின்சிபலே வந்து இவங்களை வர வச்சு இந்த ப்ரோக்ராமை நடத்தியிருக்கிறாங்க. வரும்போது அந்த அளவுக்கு இவர் மதிப்பு மரியாதையத்தோட, அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதையோட, ஒரு அரசாங்க மரியாதை எப்படி கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் இந்த மகாவிஷ்ணுவுக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு இவர் நிறையா டொனேஷன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது சில்ட்ரன்ஸுங்க உட்கார வச்சு இவர் வந்து ஒரு பாடம் நடத்துகிறாரு. அந்த பாடம் எப்படி நடத்துகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
கொடூரமாக இருக்கும். நான் எப்பட்றா அடுத்த பிறவியை நம்புறது? இப்போ பல பேர் கை இல்லாமல் பிறக்கிறாங்க, கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, கண் இல்லாமல் பிறக்கிறாங்க, வீடு இல்லாமல் பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல?
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனி.
இந்த கர்மா வினைகளை பற்றி பேசுகிறாரு. இந்த கர்மா வினைகள் அப்படின்னா என்ன? அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கர்ம வினையாக வந்து சேரும்.
மாற்றங்கள் போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா வாழ்க்கை சார்.
மறுபிறவி பத்தி பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
நீங்கள் இன்னைக்கு பாவம் பண்ணீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து கை கால் இல்லாத ஒரு ஊனமுற்றவர்களாக பிறப்பீங்க, கண் இல்லாத ஒரு ஊனமுற்றவராக பிறப்பீங்க, உங்களுக்கு அடுத்த பிறவின்றது வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு வந்து இந்த ஊனமுற்றவர்களை வந்து தாக்கி பேசுகிற மாதிரி ஒரு ஒரு டீட்டெயில் வந்து விளக்கியிருப்பார்.
Sir, if you are asking me a question, I will ask a question. You should answer me. Sir, உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்.
ஆனால் இந்த ஊனமுற்றவர்களை பற்றி பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, குழந்தைங்களுக்கு என்ன நீங்கள் பேச வரீங்க, நீங்கள் இங்கே என்ன பேச வந்தீங்களோ ஒரு மோட்டிவேட்டை பற்றி பேசுங்க, இந்த மாதிரி பாவம் பண்ணால் இப்படி நீங்கள் பொறுப்பீங்க, இப்படி பாவம் பண்ணால் இப்படி பொறுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர்கிட்ட அப்படியே இப்படி ஸ்டைலாக கை கட்டிக்கின்னு பந்தாவா ஒரு ரவுடிசம் காமிக்கிற மாதிரி அந்த ரவுடிசமத்தை அங்கே வெளிப்படுத்தினார்.
சார், தப்புன்னா நீங்கள் எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும் சார்? ஒரு நிமிஷம் இருங்க. Let me let me deal this. I am not angry. I am asking very clear.
அங்கே வெளிப்படுத்தும் போது ஒரு முதியவர், அதுவும் ஒரு டீச்சர், நல்ல படிப்பு படித்து வந்த ஒரு டீச்சர், நீ பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாத ஒரு நபர், அவரை வந்து நீங்கள் எகுத்து பேசுறீங்கன்னா அந்த இடத்துல சாரி சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டு கூட நீங்கள் ஒதுங்கியிருந்தீங்க
See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்ல வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளி
இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு உலகம் ஃபுல்லாக பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிஎம் வரைக்கும் போய் அவர் ஒரு கண்டென்ட் கொடுக்குற வரைக்கும் இது பெரிய விஷயமா மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ
பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு?
அந்த இடத்துல பெண்களை எல்லாரையுமே அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அந்த பிஞ்சு குழந்தைகள் எல்லாருமே இந்த நித்யானந்தெல்லாம் பண்ணுவார். இப்போ நீங்கள் நித்யானந்தா மாதிரி தான் இவர், நித்யானந்தா ஒன் நித்யானந்தா பார்ட் டூன்ற மாதிரி தான் இந்த மகாவிஷ்ணு அவதாரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நித்யானந்தாவும் இதே மாதிரி தான் தன்னோட ஆசிரமத்துக்கு கூப்பிட்டு எல்லா பெண்களையும் உட்கார வச்சு கதற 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 அழ வச்சு தன்னோட ஃபீலிங், அது தன்னோட ஹீலிங் பவர் அவங்க மேலே இறக்கி அவங்கள அழ வச்சு அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அவங்க அவங்க உடம்புல இருக்கிற ஃபுல் அந்த பிரைன் கண்ட்ரோலு நித்யானந்தா எடுத்துக்குவார். இது ஜென்ரலாக செய்யக்கூடிய, அதனால தான் எல்லா பெண்களும் வந்து நித்யானந்தா மேலேயே போய் விழுறாங்க. நித்யானந்தா கிட்டேயே அழகழகான பெண்கள் இருக்குது அப்படி அந்த மாதிரி ஒரு மாய மந்திரத்தை பற்றி ஒரு பிளாக் மேஜிக் பண்ணி பெண்களை வந்து கவர்ந்து வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு நித்யானந்தா அப்படின்னு இன்னைக்கு நெகட்டிவாகவும் பேசுகிறாங்க, பாசிட்டிவாகவும் பேசுகிறாங்க. ஏன் கைலாசான்ற ஒரு ஊர் எங்கே இருக்குதுன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்காம இன்னும் அவர் மகாராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்ததுனால என்னவோ தெரியல, இவரை மாதிரி நம்ம வேற ஸ்டைலில் பேட்டர்ன், அவர் காவி அணிந்திருக்கிறாரு, நம்ம வெள்ளை உடையை அணிந்து நாமளும் ஒரு நித்யானந்தா மாதிரி தமிழ்நாட்டில் வளம் வரலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வந்ததோ என்னன்னு தெரியல. பெண்கள் ஸ்கூலில் உட்கார வச்சு எல்லா பெண்களையும் கதற கதற அளவை வச்சு தன்னோட ஹீல் ப ஹீலிங் பவரை வந்து அந்த குழந்தைங்க மேலே இறக்கி அந்த குழந்தைங்க அழுது வேதனையோட அந்த கண்ணீரை பார்க்கும்போது பெற்றவங்களாம் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க நீங்கள் நினச்சி பாருங்க. மோட்டிவேஷன் பேசக்கூடிய நபர் அங்கே வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசின உடனே இந்த நிறையா இந்த நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் வந்து ஊனமுற்றவர்களாக பிறப்பீங்க, கண்ணு தெரியாதவங்களா பிறப்பீங்க, கை கால் இல்லாதவங்களா பிறப்பீங்க. கடவுள் வந்து நல்லவராக இருந்தால் எல்லாருமே ஒரே மாதிரியாக தானே படைக்கணும், கடவுள் கடவுள் வந்து கருணை இல்லாதவர், ஒருத்தர் இப்படி படைக்கிறாரு ஒருத்தர் இப்படி படைக்கிறாருன்னு தவறான விஷயங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்த இந்த மகாவிஷ்ணுவை வந்து ஒரு ஆசிரியர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. அவர் ஒரு பார்வையற்ற ஒரு நபர். அவர் வந்து அங்கே நிற்க நின்று அந்த கேள்வி கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, what is your name அப்படின்னு இவன் கேட்குறாரு. யார்? விஷ்ணு, மகாவிஷ்ணு கேட்குறாப்புல. When you are asking a question, I will ask you the written question, you should answer my question அப்படின்னு ஒரு வார்த்தையை வெளிவிடுறாரு. அதுக்கப்புறம் எழுந்து வந்து எழுந்து வந்து முன்ன நின்று அவரை வந்து கொஸ்டின் பண்றாரு. இந்த மாதிரி பேசக்கூடாது, இதை தான் பேசணும் அப்படின்னு என்ன எதுக்கு கூப்பிட்டு இங்க பேச வைக்கிறீங்க, மாணவர்கள்கிட்ட என்ன பேசணும் அப்படின்றத முதல்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன பேசணும்னு நீங்க சொல்லுங்க முதல்ல என்ன அப்படின்னு நக்கலா பதில் சொல்றாரு இந்த பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் ஆகாத மகாவிஷ்ணு. அந்த ஆசிரியர் ரொம்ப ஃபெட்டப் ஆயிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டு. அவரும் அஃபண்டபிள் ஒரு பார்வையற்ற ஒரு நபர் தான். அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாப்ல. அவர்கிட்ட சொல்ல, மறுபிறவியை பத்தி யார் சொல்லி கொடுப்பா, நீ சொல்லி கொடுப்பியா இல்லை நான் சொல்லி கொடுப்பேன் நான் திமிரா பேசுறாரு. ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகம்னா என்னன்னு திமிரா பேசக்கூடிய இந்த மகாவிஷ்ணு ஆசிரியர் கரெக்டா சொல்றாரு, ஆன்மீகத்தை பத்தி ஸ்கூல்ல பேசக்கூடாது, சட்டமே இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. சட்டம் எங்க இருக்கு அப்படின்னு லா பாயிண்ட்டை பிடிச்சிட்டு நக்கலா ஒரு கொஸ்டின் போட்ட இந்த மகாவிஷ்ணுக்கு நான் சொல்றேன், சட்டம் இருக்கு. எந்த ஸ்கூல்லையும் ஆன்மீகத்தை எந்த ஸ்கூல்லையுமே வந்து ஆன்மீகத்தை பத்தி கண்டிப்பா பேசக்கூடாது, அது சட்டமே இருக்கு. ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட் ஒன்னுல religion provided any education institute only out of state function. அரசு பள்ளிக்கூடத்தில் இந்த ஆன்மீகத்தை பத்தி தெளிவாகவே இல்லை, ஆன்மீகத்தை பத்தி எந்த ஒரு வரிகளும் பேசக்கூடாது அப்படின்னு சட்டமே இயக்கப்பட்டிருக்கு. லீகலான ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து இவங்க இங்க திணிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் கை நீட்டி பேசினா கூட தன்னோட பவ்யத்தை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அவரோட ஆசிரியர்ன்றத தெளிவா பேசுறாரு. ஆனா அதை பதில் கொடுக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணு கையை கட்டிக்கின்னு ஒரு ரவுடிசமத்தையே அங்க வந்து காமிக்கிறாரு. நான் எப்படி பாவ புண்ணியத்தை வந்து நான் எப்படி திணிக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, பாவ பாவ புண்ணியத்தை பத்தி யார் பேசுவா, அப்ப எப்படி அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கிறது, அப்ப பாவ புண்ணியத்தை பத்தி அவங்களுக்கு எப்படி நம்ம தெளிவுபடுத்துறது அப்படின்னு அந்த ஆசிரியர்கிட்டே ஒரு ஆர்குமெண்ட் பண்றாரு.
Your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.
ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கும்போது மேடையில் மேடையாளர்கள் பேசும் போதும் கீழே இருந்து யாராவது ஒரு கேள்வி கேட்கும் போது அத்தனை பேர் முன்னாடி அவங்க வந்து சேம்லெஸ் ஆயிடுவாங்க அந்த இடத்துல. அப்போ இவர் வந்து நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும், தன்னோட என்னோட ஆங்கிரினஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய தெரப்பியெல்லாம் இருக்குது, அதை சார்ந்து நிறையா விஷயங்கள்லாம் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவரே அந்த மோட்டிவேஷன் கொடுக்கும்போது ஒருத்தர் கேள்வி கேட்ட உடனே தன் கோபத்தை எப்படி பிரதிபலிக்காம பிரதிபலிக்கிறது அப்படின்னு தெரியாம தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கணும் பவ்யமா திமிரோட கேள்வியும் ஆன்சரும் இருந்தது அந்த மேடையில்.
There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
அந்த ஸ்டேஜில் பேசக்கூடிய நிறைய குழந்தைகள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க வேண்டிய அந்த வயசில் இந்த மாதிரி ஒரு கில்ட்டியை ஃபீலிங்கை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி அவங்களோட வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாக ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆன்மீகத்தை பற்றி பேசுகிற அப்படின்னு நிறைய பேரை போதிச்சு அவங்களோட தன்னோட வலை தன்னோட வளையத்துக்குள்ளே அவங்கள எப்படியாவது வந்து வளைச்சி போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதே ஸ்கூலில் வந்து நிறைய டீச்சர்ஸுங்களை உட்கார வச்சு தன்னோட பாத பூஜையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாத பூஜை பண்ணுறதையும் அதையும் வீடியோவாக எடுத்து வெளியே போட்டிருக்கிறாங்க. திரு அன்பில் மகேஷ் அவர்கள்கிட்ட கேட்கும் போது இது என்ன கலாச்சாரம்னு எனக்கு தெரியல, இதை கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு வந்து ஒரு வீடியோ அவரும் வெளியிட்டிருந்தாரு.
சின்னத்தில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவுறதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன்.
ஆசிரியர்களை ஆசிரியர்களாக நம்ம பார்த்தாவே போதும். உங்கள் மாணவர்கள் எல்லாரையும் நான் கேட்குறேன், ஆசிரியர்களை வந்து மதிப்பு கொடுங்க, மரியாதையை கொடுங்க, கௌரவப்படுத்துங்க. பட் அதுக்காக கடவுளுக்கு நிகாரா வச்சு அவங்க காலை கழுவணும். இருப்பது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த வரிகள் வந்து அவங்கள மதிக்கணுமே தவிர கடவுளுக்கு நிகராக உட்கார வச்சு கடவுளுக்கு செய்யக்கூடிய அந்த பாத பூஜையை வந்து ஒரு ஆசிரியருக்கும் நீங்கள் செய்தீங்கன்னா இது என்ன கலாச்சாரன்றது வந்து உண்மையிலே வந்து வேற மாதிரி வந்து இங்கே மதத்தை வந்து திணிக்கப்படுது. ஸோ இதில் அங்கே பூ போடுறாங்க, சந்தனத்தை தடவுறாங்க, ஊதுபத்தியை காமிக்கிறாங்க, தண்ணி தெளித்து முஸ்லீமும் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்களும் இருக்கிறாங்க, இந்துவும் இருக்கிறாங்க, மதத்தை போதிக்காதவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அதை செய்யும் போது அந்த இடத்துல எவ்வளோ பெரிய கலாச்சாரம் சீர்கேடு வந்து அங்கே அழியுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். எப்பயுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, நதியை நதியாக விடுங்க. நதியை நதியாக விட்டீங்கன்னா அந்த தண்ணி வந்து அது பாட்டில் இயற்கைக்கு ஒரு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் அழகாக போயிட்டுருக்கும். ஆனால் நாம் அந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு அந்த இடத்துல போய் இந்த பிண்டத்தை போடுறது, பணத்தை எரிக்க எரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே செய்யும் போது அந்த நீர்வீழ்ச்சியில் வந்து நிறைய தூய்மையை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதுக்காக ஒரு ஆளை போடணும், அதுக்கு நம்மளுக்கு ஒரு டேக்ஸ் ஆட் பண்ணணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும். இதை நம்ம மறுபடியும் நம்ம தலையில தான் திணிக்கப்படும். இதே மாதிரி இந்த மகாவிஷ்ணு ராக்கெட்டே இல்லாம நாம பரலோகத்துக்கு போக முடியுமா அப்படின்னு சார்ந்து ராக்கெட் இல்லாம நம்ம பரலோகத்துக்கு போக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் போது அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எந்த வகையில் அவங்க பாதிக்கப்படுவாங்க நீங்க நினைச்சு பாருங்க. இப்பதான் இஸ்ரோ வந்து பெரிய பெரிய சாதனையை வந்து சாதனை படைச்சிட்டு இருக்கிறாங்க. நானோ டெக்னாலஜி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ராக்கெட் எல்லா ஸ்கூல்லையும் இப்போ இன்னைக்கு ராக்கெட் சின்ன சின்ன ராக்கெட் எல்லாம் எப்படி விடணும் அப்படின்னு அந்த அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வாலிப பசங்க வந்து தன்னோட என்ன சொல்றது டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு போதனத்தை வந்து நம்ம இங்கே போதிக்கும் போது அப்போது நாம் ஏன் ராக்கெட் சயின்ஸுக்கெல்லாம் போகணும், நாம் இவரு கொடுக்க இந்த ஹில்லிங் பவர்லேயே நாம் ஏன் மேலே போகக்கூடாது, மேலே நம்ம போய் சந்திரனையும் சூரியனையும் ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி அவங்களுக்கே எழும்பும். இது நேச்சுரலாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போனாக்கா அங்கே இருக்கக்கூடிய பவரெல்லாம் நம்மளை வந்து அழிச்சிடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டெக்னாலஜியும், உங்கள் ஃப்ளைட் ஆகட்டும், நீங்கள் காதில் போடக்கூடிய ப்ளூடூத் ஆகட்டும், ராக்கெட்டு, ரோபோ, இது எல்லாமே அறிவியல் சார்ந்த ஒரு டெக்னாலஜிக்குள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் தன்னை வெளிப்படுத்திக்கும் போது இந்த டெக்னாலஜி தூக்கி பின்னாடி போட்டுட்டு இவங்களோட திறமை தான் முன்ன நிற்கிற மாதிரி வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இருக்கு நம்மளுக்கு காஸ்மிக் எனர்ஜி வந்து பவர் இருக்குது, இந்த பவருக்கு வந்து நல்லது மட்டும்தான் தெரியும், கெட்டது தெரியாது. நம்ம வந்து காஸ்மிக் பவர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா போதும், அதை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, இது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்றாரு இவர். உங்களுக்கு கிடைக்கும், இதுதான் மேட்ரு அப்படின்னு வந்து அவர் முடிக்கிறாரு. ஆயிரம் அடி மேலே போயிட்டு சும்மா அப்படி நின்று பார்த்துட்டு வாங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரி விளைவுகள்லாம் உங்கள் உடம்புல வரும்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அந்த சூரியன் கதிர் இருக்கு இல்லைங்களா, அது எந்த வகையில் அவருக்கு பாதிப்பை உண்டாக்குன்றது அவருக்கு தெரியுமா? பேர் தான் நம்ம உலகத்தில் இருக்கிற மனித ஜென்மங்களை காப்பாத்திட்டு இருக்கு. இந்த பூமியை விட்டு நீங்க மேலே போனீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கதிர் சக்திகள் எல்லாம் ஒன்று கூடி நம்மளை சாகடிச்சிடும். இதுதான் அறிவியல் சார்ந்த உண்மை. பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய எல்லா எனர்ஜியுமே நல்ல எனர்ஜி தான் அப்படின்னு மகாவிஷ்ணு பேசுறாரு. இந்த எந்த விதத்தில் அவர் எப்படி இதை எலாபரேட் பண்றாருன்றது எனக்கு உண்மையிலேயே தெரியல. பூமியை தாண்டி மனுஷன் மேலே போனோம்னா அங்க இருக்கக்கூடிய ரேடியேஷன், அங்க இருக்கக்கூடிய கதிர்கள், அங்க மூச்சு திணறல்கள், இந்த இந்த மாதிரி மூச்சு சுவாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால மனிதர்களை அங்க உயிர் வாழ முடியாது. இவர் எந்த வகையில இவர் வந்து இப்படி சொல்றாருன்றது உண்மையிலேயே எனக்கு தெரியல. இது என்னன்றது எனக்கு தெளிவா புரியல. உண்மையிலேயே சொ- உள் சுவாசம் வெளி சுவாசம் அப்படின்னு பேசுறாரு இல்லையா, இதை சார்ந்த யாரோ நாலேஜஸ் டாக்டர்ஸ் யாராவது வந்து சொல்லியிருக்கிறாங்களா? இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்டு இந்த நுரையீரல் சார்ந்த விஷயங்கள் வந்து அவங்க எதனா வெளிப்படுத்தியிருக்கிறாங்களா? இந்த உள் சுவாசம் வெளி சுவாசம் அப்படின்னு பேசுறதுக்கு? இப்படி பேசும்போது இதை இதை சார்ந்து இப்போ இப்படி உள் சுவாசம் இருந்தால் வெளி சுவாசம் இருந்தால் இப்படி தான் குழந்தை பிறக்கும், அப்படி தான் குழந்தை பிறக்கும்னு யாராவது யாராவது ஒரு டாக்டர், இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட டாக்டர்கள் யாராவது பேசியிருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அது மட்டும் இல்லை, இவர் வந்து பேசக்கூடிய சில ஆக்வர்டான விஷயங்கள், இதை வந்து ஒரு விந்து இந்த கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். நம்ம ஹார்மோன்ஸில் சேஞ்ச் ஆகக்கூடிய மாசத்துல ஒரு தடவை வந்து அது வெளியேற்றம் கம்பல்சரி நம்ம செய்யணும். அது எல்லாருமே இளைஞர்கள் வந்து செய்கிறாங்க. அதை வந்து இவரே ஒரு இளைஞர், இவர் வந்து அங்கிருந்து அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த விந்தை இங்கே நிற்க வச்சுட்டாக்கா நம்மளுக்கு பரமசக்தி கிடைச்சிடும் அப்படின்னு வந்து ஒரு கேனத்தனமான ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. இதை சார்ந்து ஆண்கள் வந்து சின்ன சின்ன பசங்க வந்து எந்த வகையில் வந்து அவங்க பாதிக்குவாங்கன்றது அவர் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன்றாரு. இவரும் நித்யானந்தா மாதிரி சில ராசலீலைகள் வேலை பண்ணியிருக்கிறாரா அப்படின்றதையும் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுவேன், வெயிட் பண்ணுங்க. The same point, எந்த டாக்டரும் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி விந்து இந்த மாதிரி விந்து வெளியெடுத்து நீங்கள் இங்கே வைங்க, அங்கே வைங்க, சைடில் வைங்க, லெஃப்டில் வைங்க அப்படின்னு எந்த டாக்டரும் வந்து விந்து பழக்கத்தை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு வந்து யாருமே சொல்லலை. கண்ட்ரோல் பண்ணுங்க.
சில தவறான விஷயங்களை பண்ணாதீங்க, இதை தொடர்ச்சியாக செய்யாதீங்க அப்படின்னு வந்து டாக்டர்கள் சொல்லியிருக்கிறது வழக்கம். பட் இதை வந்து கம்பல்சரி வெளியே எடுக்காதீங்க அப்படின்னு எந்த டாக்டரும் சொல்லலை. இது ஏன் சொல்றாருன்றது ஒரு வீடியோ, அதையும் பாருங்க. இந்த விந்துவை வந்து நம்ம வெளியே எடுக்காம இருந்தாக்கா பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அதுதான் வந்து இதுதான் பிரெயினுக்கு வந்து பெட்ரோலாம், சரிங்களா? இதை வந்து அவர் தெளிவாக சொல்றாரு. அதை சொல்லும் போது கீழே பாருங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் என்ன மாத்திரை லேகியம் எல்லாம் விற்கிறாரு. ஆல்ரெடி இவர் எடுக்கக்கூடிய இந்த கிளாஸ், இவர் வந்து திருப்பூரில் மட்டும் கிளாஸ் எடுக்கல, கொடைக்கானல், ஊட்டி, நிறைய பெரிய ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் போகிறாரு. பட் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் ஒரு என்ட்ரி ஃபீஸாக வாங்குறாரு. அது மட்டும் இல்லை, இந்த மாத்திரை இந்த மாதிரி லேகியெல்லாம் வாங்கி நீங்கள் இந்த விந்துகளை வந்து நீங்கள் சேமித்து உங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் வைக்கலாம், உங்களோட குழந்தை பாக்கியம் இந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு லேகியத்தெல்லாம் வைக்கிறாரு. இதை சார்ந்தும் நிறைய வருமானங்கள் வருது. யார்? இந்த மகாவிஷ்ணு அவதாரத்துக்கு. சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் இந்த மாற்றுத்திறனாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்கிறாங்க. இப்போ அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் இந்தியாக்குள்ளே வந்தார்னா அப்படின்னு போலீஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் இவர் செய்த ராஜலீலைகளை பற்றியும், இவர் என்ன இருபது இருபத்தஞ்சு வயசுல இவர் ஆண்மை இறக்காமலே இருப்பாரா, ஒரு பொண்ணோட தொடர்பு இல்லாமல் இருப்பாரா, இல்லை மற்ற பெண்கள் கூட வசியம் செய்து உல்லாசமாக இருப்பாரா, இல்லை நித்யானந்தா மாதிரி வீடியோ வச்சு இவரை பிடிச்சி நம்ம வெளியே விட முடியுமா முடியாதா அப்படின்றத வந்து காத்திருந்து கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். ஈவன் அவங்களோட பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு போய் நான் லைவாக வீடியோ எடுத்து போடலான்னு இருக்கிறேன். இதை சார்ந்து இன்னும் நம்ம சேனலில் part one, part two, part three வரைக்கும் இவரை சார்ந்து ஒரு வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட அன்பு பாசத்தையும் எனக்கு வெளிப்படுத்துங்க, உங்களோட ஆதரவையும் வெளிப்படுத்துங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை பொதுமக்களுக்கும் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆர்கே. Thank you.